காங்கேயம் ஒன்றிய பொறுப்பாளர் எங்களது நம்பிக்கை நட்சத்திரம் தோழர் கவி அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய 135ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழா நம்முடைய திரையில் கூட ஃப்ளெக்ஸில் கூட 134, பெரும்பாலான இயக்கங்கள் இன்றைக்கு அதை தவறாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த பிழையை திருத்துறதோடு 135ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழாவை காங்கயத்தை ஒருங்கிணைத்து அமராவதி நகரிலே வெள்ளம்போல் மக்களை திரட்டி வெகு சீரோடும் சிறப்போடும் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற 8 நாட்களிலே இப்படி ஒரு விழாவை இரவு பகல் பாராமல் உழைத்து அதை வெற்றியடைய செய்திருக்கிற நிகழ்ச்சியின் தலைவர் தோழர் திருமூர்த்தி மற்றும் விழா குழுவினருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்திலே பதிவு செய்து, இந்த நிகழ்வை இவ்வளவு நேரமும் மக்கள் சலிப்பின்றி பார்க்கும் வண்ணம் கலை நிகழ்ச்சி, நடனம் மற்றும் கருத்துரைகளை வழங்கி அமர்ந்திருக்கின்ற பல்வேறு கட்சி அமைப்பு நிர்வாகிகளே, நாங்கள் அழைத்தவுடன் எந்தவித மனமாச்சரியமும் இன்றி மேடைக்கு அழைக்கிறோமோ இல்லையோ, பெயர் சொல்கிறோமோ இல்லையோ, புரட்சிகர இளைஞர் முன்னணியின் மேல் தீராத அன்பு கொண்டு இந்த அரங்கிலே முன்னே வந்து அமர்ந்து முன்னிலை வகிக்கின்ற எங்களுடைய நம்பிக்கைக்குரிய கருத்தொற்றுமையுடைய நண்பர்களே, இந்த விழாவை வெற்றிகரமாக நடத்திட நாங்கள் எப்போதும் போல் ஒரு மரம் முளைப்பதற்கு மண் எவ்வளவு முக்கியமோ அதை போல் புரட்சிகர இளைஞர் முன்னணிக்கு வேர்விட மண்ணாக இருந்து எங்களை தாங்கி நிற்கும் காங்கேயம் ஒன்றிய பகுதியைச் சேர்ந்த அன்பு உழைக்கும் மக்களே, உங்கள் அனைவருக்கும் காங்கேயம் புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பாக என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். அன்பு தோழர்களே, நாம் ஒரு நூற்றாண்டு கடந்து நம்முடைய அண்ணல் அவர்களை போற்றுகிறோம், விழா எடுக்கிறோம். உள்ளபடியே நம்முடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி ஊற்று திளைக்கிறது. காலையிலிருந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்திய மக்கள், அதுவும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லாருடைய காலை செய்தியும் முதலாவது செய்தி அண்ணல் அம்பேத்கர் பிறந்தநாள் செய்தி தான்.
காலங்காலமாக குலதெய்வமாக இன்னும் பல்வேறு முக்கிய வழிபாட்டுக்குரிய எவ்வளவோ கடவுளை நாம் வணங்கியிருந்தாலும் எல்லாவற்றுக்கும் மேலாக அண்ணல் அம்பேத்கர் அவர்களை உயர்ந்து வணங்குகிற ஒரு நிலைக்கு நம்முடைய மக்கள் அவ்வளவு பக்தியாக இருக்கிறாங்க. இன்றைய காலையிலிருந்து நம்ம பார்க்கிறோம். உண்மையிலேயே அண்ணல் அம்பேத்கருக்கு அது மிகவும் பொருத்தமானது. தோழர் பொன்னையன் அவர்களோட உரையில குறிப்பாக அதை பதிவு செஞ்சார். எவ்வளவோ வழிபாடு, கோயில்கள், வரம், வேண்டுதல் எவ்வளவோ எவ்வளவோ கடந்தாச்சு நம்முடைய வரலாறு. அதிலெல்லாம் நடக்காத ஒன்று, மனித இனம் தோன்றி உலகத்தில் எல்லா பகுதியிலுமே மக்கள் வாழ்ந்ததைப் போல நாமும் வாழ்ந்த இந்த மண்ணிலே ஒரு 3000 ஆண்டுகளுக்கு முன்பு வரை நாமும் சுதந்திரமாக இருந்தோம். உலகில் யாருக்கெல்லாம் என்னவெல்லாம் கிடைச்சதோ அன்றைக்கு அது நமக்கும் கிடைத்தது. ஆறுகள் ஓடியது, வயல்வெளிகள் இருந்தது, கால்நடை செல்வங்கள் இருந்தது, உணவு தானியங்கள் நிறைந்திருந்தது, ஆட்டம் இருந்தது, பாட்டு இருந்தது, களிப்பு இருந்தது, அடுத்த தலைமுறையை பற்றி எதிர்காலத்தை பற்றி அளவற்ற நம்பிக்கைகள் இருந்தது நமக்கும் இந்தியாவில் வாழ்கிற மக்களுக்கும். ஆனால் அன்பு தோழர்களே, நாம் கொஞ்சம் பின்னால போய் பார்க்கணும். இதையெல்லாம் தாண்டி எங்கேயோ இருந்து கைபர் போலந்து கணவாய் வழியாக விரல் விட்டு எண்ணக்கூடிய சில பேர் உள்ள நுழைஞ்சாங்க. அன்று தொடங்கிய ஏழரை நாட்டு சனி 3000 ஆண்டுகளாக நம்மை ஆட்டி படைத்தது. ஒரு 400 வருடங்களுக்கு முன்பு நாகரிகமற்று அழுக்கோட பன்னி வளர்த்துக்கிட்டு மாடு வளர்த்துக்கிட்டு இருந்த இங்கிலாந்து மக்கள் இன்றைக்கு உலகத்திற்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுப்பவர்களாக மாறியிருக்கிறார்கள். நம்மை போலவே ஒரு 100 ஆண்டுக்கு முன்பு அடிமையா இருந்த சீன மக்கள், அவர்களுக்கு பெண்கள் ரொம்ப மோசமா அடிமையா வச்சிருப்பாங்க. எந்திரிச்சதுலேருந்து படுக்க போற வரைக்கும் எந்நேரம் அவங்க சடங்கு பார்ப்பாங்க, நேரங்காலம் பார்ப்பாங்க. நிறைய மூட நம்பிக்கைகள், அவருடைய வாழ்வை ஒருங்கிணைக்க முடியாத அளவுக்கு நிறைய மலைகள், நிறைய பள்ளத்தாக்குகள், நிறைய காட்டாறுகள். ஆகவே சீனா முழுவதும் ஒரு பகுதியை இணையில, ஒரு நாடா இணையில, எங்கெங்கேயோ கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாங்க. அப்படி முன்னேறாமல் அதல பாதாளத்தில் இருந்த சீனா இன்றைக்கு உலக வல்லரசுகள் ஒன்றாக மாறி இருக்கிறது. நமக்கு பின்பு 1947க்கு பின்பு விடுதலை அடைந்த நாடுகள் கூட இன்றைக்கு விஞ்ஞானத்தில், மருத்துவத்தில், கல்வி வளர்ச்சியில், ஏன் ஒரு தனிநபருடைய தன்னிறைவு அடைவதில் எவ்வளவோ முன்னேற்றத்தை கண்டாச்சு. ஆனால் தோழர்களே, நம்முடைய தாய்நாடு இந்த இந்திய நாடு, இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களாக இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின மக்களின் வாழ்க்கை எப்படி இருக்கிறது?
இன்றைக்கும் நாம் இடஒதுக்கீட்டுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் நாம் ஆரம்ப கல்விக்காக போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஒரு குடிசை வீட்டுக்கு மாற்றாக ஒரு கான்கிரீட் வீட்டுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அரசு உணவு திட்டத்தின் கீழ் பாதுகாப்பு நமக்கென்று அரசு உணவை இலவசமாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு நின்று கொண்டிருக்கிறோம். சீனா முன்னேறி இருக்கிறது. உலக நாடுகள் நம்மோடு இருந்தவர்கள் நம்மை விட பின்தங்கி இருந்தவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். ஆனால் நாம் படுபாதாளத்திலே இருக்கிறோம். இது ஒரு புறம். ஆனால் தோழர்களே, இன்னொரு உண்மையும் இருக்கிறது. அப்படி 3000 ஆண்டுகளாக உரிமைகளற்றிருந்த நாம், 3000 ஆண்டுகளாக மனிதர்களாக மதிக்கப்படாமல் இருந்த நாம், சேரிக்கென்று ஒரு குடியிருப்பு, ஊருக்கென்று ஒரு குடியிருப்பு, அப்புறம் அக்ரஹாரத்துக்குன்னு ஒரு குடியிருப்பு. இந்த நாட்டில் விளைவிக்கப்படுகிற உற்பத்தி செய்யப்படுகிற அனைத்தும் அக்ரஹாரத்துக்கு தான் முதல்ல போகணும். இதுதான் ராஜாவோட சட்டம். இவ்வளோ பெரிய 3000 ஆண்டுகால சட்டத்திட்டம், நால்வர்ண கோட்பாடுன்னு சொல்றான். அதைத்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நம்முடைய கருத்தாளர்கள், ஏன் இன்றைக்கு தமிழ்நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிற திமுக அரசு வரை நேரடியாக பட்டவர்த்தனமாக வெளிச்சமாக விமர்சிக்கிற சனாதன கோட்பாடு என்று சொல்லப்படுகிற நால்வர்ண கோட்பாடு தான் இன்றைக்கு சட்டத்தின் ஆட்சியில சொல்லப்படாமல் எழுதப்படாமல் நடந்துகிட்டு இருக்கு. இப்பவே விடுதலை அடைந்து 100 ஆண்டுகள் 75 ஆண்டுகள் கழித்து இன்னமும் நாம் நம்முடைய உரிமைகளுக்காக தன்மானத்துக்காக போராடுகிற நிலைமை என்றால் 3000 ஆண்டுகளுடைய வாழ்க்கையை நம்முடைய முன்னோர்களின் ஒவ்வொரு நாளும் அவர் எப்படி வாழ்ந்திருப்பாங்கன்னு நீங்கள் கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்க்கணும். அப்படி படு கேவலமான சொல்ல முடியாத துயரம் நிறைந்த வாழ்க்கையை அடியோடு மாற்றி காட்டிய ஒப்பற்ற தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். வெறும் வசனம் கிடையாது. இது ஒரு பாகுபலி சினிமா மாதிரியோ அல்லது ஒரு தெறி படம் மாதிரியோ அல்லது சூப்பர் ஸ்டாரோட எந்திரன் 2 மாதிரியோ ஒரு கற்பனை கதை கிடையாது. வெள்ளையர்கள் வெளியேறிய இந்த 75 ஆண்டுகளிலே இந்த நாட்டை அரசியல் சாசனம் ஆள்வது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தனி மனித வாழ்வுரிமை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நாட்டிலே சட்டத்தின் ஆட்சி கொஞ்சமாவது நடக்கிறது என்றால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கடைக்கோடி பழங்குடிகளும் தாழ்த்தப்பட்டவர்களும் பிற்படுத்தப்பட்டவர்களும் கல்வி வேலை வாய்ப்பு அதிகாரத்தில் இன்றைக்கு அமர்ந்திருக்கிறோம் என்றால் இது யாரோ போட்ட பிச்சை கிடையாது, யாரோ நமக்கு கொடுத்த தானம் கிடையாது, யாரோ பரிதாப கொடுத்து பரிதாபப்பட்டு நம்ம போகும் வண்டியில் போகும்போது கொஞ்சம் சீட்டில் இடம் கொடுப்பானே ஓரமாக உட்காந்துக்க நீயணும் அப்படி வந்தது கிடையாது. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் ஒற்றையாளாக நின்று கைத்தை கட்டி ஊர் கூடி தேர்வில் போன சொல்கிற மாதிரி அவர் யாரோடும் எந்த நம்பிக்கைக்குரிய மாபெரும் இயக்கம் இல்லாத காலத்தில் கூட தன்னுடைய சொந்த தோள்களிலே இந்த கடமைகளை ஏந்தி கொண்டு நாட்டு விடுதலைக்கும் இந்த நாட்டிலே ஒரு அரசியல் சாசனம் உருவாவதற்கும் அத்தோடு சேர்ந்து ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய உயர்த்த வேண்டும் என்ற ஒரு லட்சியத்தோடும் பாடுபட்டதால் இன்றைக்கு நாம் அதனுடைய விளைவுகளை பயன்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தோழர்களே, கடந்த சுதந்திர இந்தியாவில் நாம் கிட்டத்தட்ட 60 ஆண்டுகள் கழிந்து ஒரு மாபெரும் சோதனையை இன்றைக்கு நாம் எதிர்கொண்டிருக்கிறோம். நம்முடைய தோழர்கள் நிறைய பேர் பாட்டாலையும் உரைகளாலையும் அம்பேத்கருடைய வாழ்வை, அவருடைய துன்பத்தை, சாதனைகளை தனிப்பட்ட முறையிலே உங்களுக்கெல்லாம் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த பிறந்த நாளிலே நாம் அம்பேத்கர் அவர்களுக்கு செய்யக்கூடிய மரியாதை என்ன? இந்த பிறந்த நாளிலிருந்து அம்பேத்கர் கண்ட கனவை நிறைவேற்றுவதற்கு நாம் எதை முதன்மையாக எடுத்துக்கொள்வது? எல்லோரும் படிக்கணும், சரியானது. எல்லோரும் அதிகாரத்துக்கு வரணும், சரியானது. எல்லாரும் தன்மானத்தோடு இருக்கணும், சரியானது. ஆனால் யாரை எதிர்த்து எந்த அதிகாரத்தை எப்படி வாங்க போகிறோம், யார் தடையா இருக்காங்க என்பதுதான் கேள்வி. இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மக்களையும் பிற்படுத்தப்பட்ட மக்களையும் ஒரு சண்டைக்காரர்களாக மாற்றும் போக்கு பிஜேபியால, அண்ணாமலையால, அவருடைய ஐடி விங்கால, அவருடைய வார் ரூமால திட்டமிட்டு உருவாக்கப்படுது. தேவேந்திர குல வேளாளருக்கு தனியாக ஒரு வேலை திட்டம், பறையர் சாதி சேர்ந்த மக்கள் இருந்து ஆண்ட பரம்பரை சொல்றதுக்குன்னு தனியாக அதுக்கு ஆட்கள், அதே மாதிரி அருந்ததிய மக்கள் இருந்து அதுக்குன்னு தனியாக ஆட்கள் என்று ஒடுக்கப்பட்ட மக்களையே சண்டை மூட்டி விடுறது, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட சாதி மக்களுக்கும் இடையில சண்டையை மூட்டி விடுறது, இந்த நாட்டை எந்த நேரமும் பதட்டமாகவும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியருடைய வழிபாடு, தன்மானம், எதிர்காலம் எல்லாத்தையும் நாசமாக்குகிற செயலில் இறங்குறது, அரசியல் சாசனம் வழங்கியிருக்கிற எல்லா உரிமைகளையும் இந்த நாட்டின் குடிமக்களாக இருக்கிற கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், மத சிறுபான்மையோர் அனுபவிக்க முடியாமல் எந்த நேரமும் பதற்றத்திலேயே இருக்கிறது என்ற ஒரு மாபெரும் சதிச்செயலை, கொடுஞ்செயலை வெட்ட வெளிச்சமாக திமிரோடு இன்றைக்கு பிஜேபி அரசு செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் எல்லாரும் விவரம் தெரியாதவங்க யாரும் இல்லை, தினசரி செய்தி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இந்திய அளவில் பிஜேபி அரசு பொறுப்பேற்ற பிறகு 2014 23 வரைக்கும் நடந்த 10 ஆண்டு ஆட்சியில் தமிழ்நாட்டில் விட்டுறலாம், தமிழ்நாட்டிலையும் வன்கொடுமை நடந்திருக்கு, சாதி கொடுமைகள் நடந்திருக்கு, அந்த சாதி கொடுமைகளுக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, அந்த டேட்டா தனி. ஆனால் ஒப்பீட்டளவில் பாஜக ஆள்கின்ற மாநிலங்களில், குறிப்பாக மத்திய பிரதேசம், மராட்டியம், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் போன்ற பகுதிகள் நடந்த கொடுமைகள், தாழ்த்தப்பட்டோர் மீது நடந்த கொடுமைகள் சொல்ல முடியாதது. இன்றைக்கு நம்ம சுதந்திரமா நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் நம்ம பைக்கில் போகலாம், காரில் போகலாம், எதில் வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் உட்காரலாம், எங்கே வேணாலும் சாப்பிடலாம், எங்கே வேணாலும் வீடு கட்டலாம். இங்கேயும் போராட்டம் இருக்குது, அது வேற. ஆனால் தோழர்களே, உத்தரப்பிரதேசத்திலே பிரக்யாஜ் மாவட்டத்திலே ஒரு தோட்டத்தில் கோதுமை அடித்த புல்லை சுமக்க முடியாது, கழுத்து வலிக்கிறது என்று படுத்த ஒரு தாழ்த்தப்பட்ட விவசாய கூலியை கோதுமை நெற்கதிர் கொண்ட போர்ல, அந்த வைக்கப்புல் போர்லயே வச்சு எரிச்சு கொன்றது இன்றைக்கு நடந்திருக்கு. 2 நாளைக்கு முன்னால. புல்லுக்கட்டை சுமக்க முடியலன்னு சொன்ன பாவத்துக்கு இன்றைக்கு ரஜபுத் சாதியை சேர்ந்த ஆதிக்கவாதிகள் உயிரோடு வைத்து வைக்கப்புல் போர்ல வச்சு எரிச்சிருக்கிறாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இதே உத்தரப்பிரதேசத்துல வரட்டி தட்டி வச்சிருந்த மாட்டுச்சாணி வரட்டி மேல கால் வச்ச சிறுவனை கால் விரல்களை துண்டிச்சு தண்டனை கொடுத்தது நடந்திருக்கு ரஜபுத் சாதியை சேர்ந்தவர்களால். சொந்தமா குதிரை வளர்க்கணும்னு விரும்பின ஒரு இளைஞருக்கு அவங்க அப்பா 30,000 ரூபாய் காசு கொடுத்து குதிரை வளர்த்த பாவத்திற்காக அந்த குதிரையை வளர்த்தின இளைஞரை பிடிச்சி நடு வீதியில வச்சு கையையும் காலை இழுத்து பிடிச்சி உடம்பு முழுக்க உருட்டு கட்டையில அடிச்சு எலும்பை நுணுக்குனது நடந்திருக்கு. தன்னுடைய சொந்த காசுலே திருமணத்திற்காக குதிரை வண்டியில் சாரட்டு வண்டியில பயணித்த மணமக்களை ஊரே சேர்ந்து நின்று தாக்கி தர்மடி கொடுத்து துரத்தி அடிச்சது நடந்துகிட்டு இருக்குது இன்றைக்கும். இதெல்லாம் 100 ஆண்டுகளுக்கு முன்பு சம்பவம் அல்ல, இன்றைக்கு நடந்துகிட்டு இருக்கு. 2014 இருந்து 2023 வரைக்கும் நடந்த சாதி வன்கொடுமைகளோட அளவு மொத்தத்தில், அதாவது 100க்கு 80 விழுக்காடு இந்த 5 மாநிலங்கள் நடந்திருக்கு. எல்லாம் பாஜக ஆள்ற மாநிலங்கள். ஹரியானா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மராட்டியம், ராஜஸ்தான், பார்த்துக்குங்க. அப்ப இவங்கெல்லாம் என்ன சொல்ல வர்றாங்க? இந்த சம்பவங்களெல்லாம் நமக்கு எதை காட்டுது? தமிழ்நாட்டில் அந்த பாஜக பழிக்காது, அது வேற. இது பெரியார் மண், இது திராவிட இயக்கத்தின் பாதுகாப்பில் இருக்கிற ஒரு மாநிலம். இங்கே தன்மான உரிமையும் அரசியல் விழிப்புணர்ச்சியும் இங்கே அதிகம். இங்கே அரசியல் சட்டம் வழங்கியிருக்கிற எல்லா உரிமைகளையும் நாம் இன்றைக்கு கையில் எடுத்துக்கொண்டு கேள்வி கேட்கிற அளவுக்கு நாம் வளர்ந்திருக்கிறோம், அது வேறு. ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவின் நிலை வேதனைக்குரியது. தாழ்த்தப்பட்டவர்கள் உயிர் வாழ உரிமை இல்லை, மானத்தோடு இருக்க உரிமை இல்லை. ஒரு பள்ளி சிறுவன் பள்ளிக்கு போவதற்காக அடி வாங்கிய உயிரை விட்ட சம்பவம் இன்றைக்கும் நடக்கிறது.
நீங்க இணையத்தில் தேடினா எல்லா தகவலையும் எடுத்துக்கலாம். இதன் மூலமா சொல்ல வருவது என்ன? இந்த நாட்டிலே சனாதன தர்மத்தின்படி ஒடுக்கப்பட்டவன் உனக்கு என்ன தர்மம் விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை மீறி நீ இன்னொரு படி மேலே வரக்கூடாது. இது தாழ்த்தப்பட்டவர்களுக்கு. பிற்படுத்தப்பட்டவர்களையும் அவங்க சும்மா விடலை. அரசியல் ரீதியாக வேலை வாய்ப்பு, அதிகாரம் போன்ற இடங்கள்ல, கல்வி நிலையங்கள்ல இன்றைக்கு வட மாநிலங்களிலிருந்து பிற்படுத்தப்பட்டோர் வரவே முடியாது. ஏன்? நாடு முழுவதும் இன்றைக்கு பிற்படுத்தப்பட்டோருக்கு எதிரான போரை பாஜக அரசு தொடுத்திருக்கு. இன்றைக்கு இடஒதுக்கீடு உரிமை பறிக்கப்பட்டிருக்குது. மருத்துவ உயர்கல்வியில, உயர் கல்வி நிறுவனங்கள், IIM, IIT போன்ற கல்வி நிறுவனங்கள்ல இன்னும் இருக்கக்கூடிய எவ்வளவோ அதிகாரங்கள்ல பிற்படுத்தப்பட்டோரோட உரிமைகள் ஒன்றிய பாஜக அரசால் பறிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. கண்ணு முன்னால பார்க்குறோம். இன்றைக்கு நீட் தேர்வுங்கிற ஒரு மிகப்பெரிய கொடிய ஆயுதத்தை எதுக்கு கையில் எடுக்கிறாங்க? இந்தியாவிற்கே முன்மாதிரி மாநிலமாக இருக்கிற தமிழ்நாடு ஒரு மருத்துவ தலைநகரமாக இருக்குது சென்னை. சென்னை மட்டுமில்லை, இன்றைக்கு மதுரை, இந்த கோயமுத்தூரும் கூட உலகத்திலிருந்தெல்லாம் வந்து மருத்துவம் பார்க்குற ஒரு மாபெரும் நகரமாக வளர்ந்திருக்கிற சென்னைக்கு நீட் தேர்வு இல்லாமல் ஒப்பற்ற மருத்துவர்களை உருவாக்கிய தமிழ்நாட்டு மருத்துவ கட்டமைப்பிற்கு எதற்கு நீட் தேர்வு? இது நம்முடைய 15 ஆண்டு கேள்வி. ஒரு நேர்மையான பதில் இருக்குமா? நீட் தேர்வு மட்டுமல்ல, கியூட் தேர்வு, நெட் தேர்வு, இன்னும் என்னென்னமோ பேரில் புது புது நுழைவுத் தேர்வில் கொண்டு வந்து இன்றைக்கு பள்ளிக்கூடத்தை தாண்டி நம்ம வெளியில் போக முடியாது. அவ்வளோ பெரிய கடுமையான சட்டத்திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன நோக்கத்திற்காக செய்கிறாங்க நாம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். உள்ளூர் செய்திகளை தாண்டி, ஒரு சாதியின் பிரச்சனையை தாண்டி இன்றைக்கு நாம் எல்லாரும் ஒடுக்கப்படுறவர்களாக உணர வேண்டிய காலத்தின் கட்டாயம் வந்துருச்சு. இது ஏதோ தாழ்த்தப்பட்டவங்களுக்கு மட்டும் நடக்கல. இந்த நாட்டில் பிஜேபி வந்ததற்கு பிறகு இந்த 10 ஆண்டுகள் முடிஞ்சு இன்னைக்கு மீண்டும் ஒரு ஆண்டு கடந்தாச்சு. இந்த 11 ஆண்டுகளில் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டவருடைய கல்வி உரிமைகள் பறிபோயிருக்கு, வேலைவாய்ப்பு உரிமை பறிபோயிருக்கு, அரசியல் அதிகாரத்தில் அவருடைய இடம் பறிக்கப்பட்டிருக்கு. அப்ப இதன் மூலமா பிஜேபி அரசு நமக்கு சொல்ல வருவது ஒண்ணுதான், இந்த நாட்டை வழிநடத்துவதற்கு இரண்டு நோக்கங்கள் இருக்கு, இரண்டு திட்டங்கள் இருக்கு, இரண்டு தொலைநோக்கு இருக்கு. நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வழங்கிய அரசியல் சாசனத்தின் முகப்புரையில் சொல்லி இருக்காங்க, இது ஒரு மதச்சார்பற்ற நாடு, இது ஒரு சோசலிச எண்ணங்களை உள்ளடக்கிய அரசியல் சாசனத்தை கொண்ட நாடு சொல்லியிருக்காங்க. இது ஒரு கூட்டாரசு, இது வந்து தனியாக ஒரு பேரரசு, இது ஒரு தேசம் இல்லைன்னு சொல்லி, இது ஒரு ஒன்றிய அரசு சொல்லியிருக்காங்க.
எதற்காக? இந்த நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களுடைய முன்னேற்றத்திற்கு மதச்சார்பின்மை அவசியம், சோசலிசம் அவசியம், மாநில சுயாட்சி கூட்டாட்சி தத்துவம் அவசியம். இதையெல்லாம் அந்த அம்பேத்கர் அன்றைக்கே உணர்ந்துதான் அவ்வளோ செல்வங்களை, அவ்வளோ அறிவு செல்வங்களை தேடி நமக்காக உருவாக்கிய ஒரு அரசியல் கட்டமைப்பு. உள்ளபடியே வேதனையோடு நாம் எண்ணி பார்க்க வேண்டியிருக்கிறது. மீண்டும் நம்மை ஒரு கொடிய காவி இருள் நம்மை சூழ்கிறது தோழர்களே. நாடே கொதித்து கொண்டிருக்கிறது. நாடாளுமன்றத்திலே இஸ்லாமியருடைய உரிமையை பறிக்கின்ற நெஞ்சில் அடிக்கிற ஒரு சட்டம் நிறைவேறிட்டு இருக்குது, வகுப்பு வாரிய திருத்த சட்டம். அந்த சட்டத்தை எதிர்த்து குரல் கொடுப்பவர்கள்லாம் ஜனநாயகத்தில் நம்பிக்கை இருக்கிறவங்க உள்ள பேசிட்டு இருக்கிறாங்க. நரேந்திர மோடி நெஞ்ச நிமித்திட்டு வந்து சொல்றாரு நாடாளுமன்றத்தில், மகா கும்ப மேளாவில் 60 கோடி பேர் கலந்துக்கிட்டாங்க என்று நாடாளுமன்றத்தில் பெருமை சொல்கிறார். போன வாரம் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு, இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு ராமேஸ்வரத்தில் புண்ணிய தீர்த்தத்தில் எல்லாம் குளிச்சுட்டு ராமநாத சாமியை தரிசிச்சுட்டு அரசு மேடை ஏறி அரசு திட்டங்களை அறிவிக்கிற இடத்துல சொல்றாரு, இன்று ராம நவமி, இந்த ராம நவமி அன்னைக்கு ராமருக்கு உகந்த இடத்துக்கு வந்ததுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்னு சொல்றார். தமிழ்நாட்டுக்கு பொறுப்பேற்றிருக்கிற ஆளுநர் RN Ravi 2 நாட்களுக்கு முன்பு ஒரு கல்வி நிறுவனத்துக்குள் நுழைந்து இந்திய அரசியல் சட்டத்தை மீறி உச்சநீதிமன்றம் அவருக்கு கொடுத்திருக்கிற அனைத்து எச்சரிக்கைகளையும் மதிக்காம ஒரு கல்வி அரங்குள்ள அரசு அலுவலகத்தில் வந்து ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்ல சொல்லி மாணவர்களை கட்டாயப்படுத்தியிருக்காங்க. இப்படி பார்க்கறக்கு சம்பவங்கள் இங்கொன்றும் அங்கொன்றுமாக ஏதோ சில கலகங்களாக ஏதோ சில பேர் பாதிக்கப்பட்ட மாதிரி தோணும் நண்பர்களே. ஆனால் அரங்கு நிறைந்திருக்கிற உங்களை பார்த்து ஒருபுறம் பெரும் மகிழ்ச்சி அடைந்தாலும் நம்மை சுற்றி இருக்கிற அரசியல் ஆபத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற கவலையோடு சொல்கிறோம். இந்த நாடு மிகப்பெரிய ஆபத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. பிஜேபி அரசு இன்றைக்கு அதற்கு மூளையாக இருக்கிற மகாராஷ்டிராவிலே நாக்பூரிலே செயல்படுகிற RSS சொல்கிற வேலை திட்டத்திற்கு பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அது என்ன வேலை திட்டம்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டை வேதகால இந்தியாவாக மாற்ற வேண்டும் சொல்றான். வேதம்னா தயவு செய்து யாரும் தப்பாக நினைச்சிடாதீங்க. பொதுவில் வேதம்னு எல்லாத்தையும் சொல்லிக்கிறோம், பைபிளையும் சொல்லிக்கிறோம், குரானையும் சொல்லிக்கிறோம், இன்னும் இருக்கிறதெல்லாம் நமக்கு தோணுனதெல்லாம் நம்ம பேர் வச்சுக்கிறோம். சாதிக்கு பல்வேறு பேர் வச்சு சமூகம் வகுப்புன்னெலாம் சொல்கிற மாதிரி நிறைய வச்சுக்கிறோம். இந்தியாவில் வேதம் என்றால் ஒரே ஒரு பொருள் தான், அது சனாதன சட்டம் தான். வேதகால இந்தியா எப்படி இருக்கும்?
நம்ம எல்லாம் பொருட்டா நினைக்க மாட்டாங்க. நாமெல்லாம் ஆடு மாடுக்கு பிறந்தவங்க. அந்த கிழவரம் பட்டியில் அந்த தென்னை தோப்புக்கு அப்புறம் அந்த மேட்டுக்குள்ள இருக்கிற கட்டுத்தாரையில் இருக்கிற மாடுகள் எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் நாம் இருக்கணும். சூத்திரர்களாக இருக்கிறவங்க சத்திரியர், வைசியர், பார்ப்பனர்களுக்கு சேவை செய்ய வேண்டும். அவர்கள் சொத்து வைத்துக் கொள்ளக்கூடாது. அந்த வீட்டு பெண்களுக்கு மானம் இருக்கக்கூடாது. அந்த வீட்டுக்கு கதவு இருக்கக்கூடாது. அந்த வீட்டிலிருந்து அந்த ஊரிலிருந்து ஒரு உயர் சாதி தெருவுக்கு அக்ரஹாரத்துக்கு போறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. இன்னும் பல கொடுமைகள் நீங்க தெரிஞ்சுக்கலாம். வேதகால இந்தியா என்பது ஒரு வரியில சொல்லணும்னா இந்த நாட்டில் இருக்கிற அனைத்து செல்வங்களையும் உரிமைகளையும் அனுபவிப்பதற்கு ஆள்வதற்கு பார்ப்பனர்களுக்கு மட்டுமே அதிகாரம் இருக்கிறது என்பதை நிலைநாட்டுவதுதான். இப்படி ஒரு சதி திட்டத்தை RSS கொடுத்ததை BJP செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு நாம எழுப்புற கேள்வி என்னன்னா, அம்பேத்கர் அவருடைய 135ஆம் ஆண்டு பிறந்த நாள் மூலமாக இது வேதகால இந்தியாவாக மாறணுமா, இல்லை நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்களை கண்ட கனவை போல, தந்தை பெரியார் அவர்கள் கண்ட கனவை போல, இன்னும் பெயர் சொல்ல அளவில்லாத அளவுக்கு நமக்காக வாழ்ந்து மடிந்த தலைவர்கள் விரும்புவதை போல ஒரு ஜனநாயக நாடாக மாறணுமா? அம்பேத்கர் எழுதிய அரசியல் சாசனத்தை விட்டு கொடுத்து அழிந்து போறதை பார்க்கிறதா, அல்லது அம்பேத்கர் எழுதிய அரசியல் சாசனத்தின் உரிமைகளை பாதுகாக்கிறதும் வளர்த்தெடுக்கிறதா என்ற ஒரு மாபெரும் கேள்வி இந்திய நாட்டு மக்கள்கிட்ட இருக்கு, நமக்கு இருக்கு. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு அதில் ஒரு கொள்கை பூர்வமான உறுதியாக இருக்கிறனால நமக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பு. ஆனால் நம்முடைய கடமை ரொம்ப பெரியது. நம்முடைய இளைஞர்கள் ரொம்ப நம்பிக்கையோடு இன்னைக்கு நிறைய எக்ஸாமுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. நம்முடைய பெற்றோர்கள் நம்ம வாழ்ந்த மாதிரி அடுத்த கட்டத்துக்கு இன்னொரு பெரிய வாழ்க்கை நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு இருக்குன்னு நம்புறாங்க. ஆனால் அதையெல்லாம் கடந்து இன்றைக்கு வேதகால இந்தியா என்ற ஒரு கற்பனையை, ஒரு பெரிய மாபெரும் கோட்டையை அவங்க கட்டி வச்சுட்டாங்க அதிகாரம் கையில் இருப்பதால். நான் ஒன்றை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். 3000 ஆண்டுகளாக அடிமையாக இருந்து ஒரு தலைவன் அதிலே எழுந்து அவர் திட்டிய திட்டங்களால் இவ்வளோ பெரிய வளர்ச்சியை நாம கொடுக்க முடியும்னு சொன்னா, இன்றைக்கு படித்த இளைஞர்கள், பட்டம் பெற்ற இளைஞர்கள், வேலைக்கு வந்த நம்முடைய மக்கள் எவ்வளவோ பேர் வளர்ந்துட்டோம். அவர்களுக்கு நாம் விடுக்கும் எச்சரிக்கை ஒன்றாகத்தான் இருக்கும். எரிமலையை எச்சில் துப்பி அணைத்து விட முடியாது என்ற மாபெரும் நம்பிக்கையோடு அம்பேத்கர் கண்ட கனவை நினைவாக்க நாம் ஒரு ஜனநாயக இந்தியாவை படைப்பதற்காக என்றும் இணைந்திருப்போம். அந்த கொள்கைகளை பிரதிபலிக்கிற இயக்கங்களோடு கட்சிகளோடு நம்முடைய நலன்களை கடமைகளை இணைத்துக் கொள்வோம் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். வணக்கம்.